தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையா வலம் வரும் நயன்தாரா அடுத்தடுத்து சிறப்பான படங்களை கொடுத்துட்டு வராங்க. தமிழ், தெலுங்கு, மலையாள மொழி படங்கள்ல 20 வருஷத்துக்கு மேலா நடிச்சிட்டு வரும் இவங்க ஷாருக் கானுக்கு ஜோடியா நடிச்சு பாலிவுட்லையும் என்ட்ரி கொடுத்தாங்க. இந்த படம் 1000 கோடி வசூல் செஞ்சு மாஸ் காட்டுச்சு. தொடர்ந்து இவங்க நடிப்புல வெளியான அன்னபூர்ணி, இறைவன் உள்ளிட்ட படங்கள் தொடர் தோல்வியை சந்திச்சதால அடுத்ததா ஒரு வெற்றி படத்தை கொடுக்கணுங்கிற முனைப்புல இருக்கிறாங்க. இப்போ இவங்க கவினுக்கு ஜோடியா ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்துல நயன்தாராவும் கவினும் இணைந்து நிற்கக்கூடிய போட்டோவை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. சினிமா மட்டுமல்லாம சோசியல் மீடியா பக்கமும் ஆக்டிவா இருக்கும் இவங்க அதுல தன்னோட போட்டோவை வெளியிடுவாங்க. அந்த வகையில இப்போ தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில செம்பருத்தி டீ குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, நான் டெய்லியும் செம்பருத்தி டீ குடிக்கிறேன், செம்பருத்தி டீ குடிக்கிறதால இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு பட்டியலிட்டிருக்காங்க. அதுல செம்பருத்தி டீ குடிக்கிறதால சர்க்கரை நோய், அதிக கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. நயன்தாராவோட இந்த போஸ்டை பார்த்த மருத்துவர் ஒருத்தர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நயன்தாரா சொல்றது போல செம்பருத்தி பூல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கும்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படல. அப்படி இருக்கும்போது நயன்தாரா செம்பருத்தி டீ குடிக்கிறதால சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தத்துக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. செம்பருத்தி டீயை குடிங்க, அது நல்லா இருக்கும்னு சொன்னதோட நிறுத்திக்கோங்க. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும், சர்க்கரை நோயை குணப்படுத்தும்னு சொல்ல நீங்க யாரு, நீங்க என்ன டாக்டரானு கோவத்தோடு அந்த போஸ்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த 2 மாசங்களுக்கு முன்னாடி நடிகை சமந்தாவும் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஹைட்ரஜன் பெராக்சைடு மற்றும் காய்ச்சி வடிகட்டிய நீர் ஆகியவற்றை நெபுலைசர் செய்வது சிறந்த பலன் தரும்னும் மருத்துவர் பரிந்துரையின் பேர்ல இதை தான் பயன்படுத்தி வந்ததாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பதிவு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்குன நிலையில சில பிரபலங்கள் உள்பட மருத்துவர்கள் இதுக்கு தங்களோட கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. அப்பவும் இதே மருத்துவர் தான் சமந்தா பலரை தவறான சிகிச்சைக்கு தூண்டுறதாகவும் அவரை கைது செய்யணும்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாரு. இந்த நிலையில சமந்தாவை அடுத்து நயன்தாரா சொன்ன கருத்துக்கும் அதே மருத்துவர் ஆபி பிலிப்ஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.